வணக்கம். பல நூறு டன் எடை இருக்கிற பிரம்மாண்டமான விமானங்கள் எல்லாம் எப்படி வானத்துல ஒரு பறவை மாதிரி ரொம்ப சுலபமா பறக்குதுன்னு நீங்க எப்படியான யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அந்த மேஜிக்கு பின்னாடி இருக்கிறது ரொம்பவே அட்வான்ஸ்டான பொருட்களோட அறிவியல் தான். அந்த பொருட்களோட கதையை தான் நாம இப்போ பார்க்க போறோம். சரி, அப்போ நேரடியா விஷயத்துக்கு வந்துடுவோம். நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி இதுதான். ஆயிரக்கணக்கான கிலோ எடையுள்ள ஒரு மிஷினை புவியீர்ப்பு விசைக்கு எதிரா எப்படி வானத்துல மிதக்க வைக்கிறது? இதுதாங்க ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்ல இருக்கிற ஒரு பெரிய சவால். இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். ஆனா அதை செய்யறது தான் ரொம்ப கஷ்டம். நாம ஒரே ஒரு எதிரிக்கு எதிரா ஒரு பெரிய போர் நடத்திட்டு இருக்கோம். அந்த எதிரி வேற யாரும் இல்ல, எடை, வெயிட். இந்த ஒரு விஷயத்தை ஜெயிக்கிறது தான் விண்வெளி பயணத்தோட ஒவ்வொரு அம்சத்தையும் முடிவு பண்ணுது. இந்த போர்ல ஒரு சின்ன வெற்றி கூட எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் தெரியுமா? ஒரு விமானத்தோட ஸ்ட்ரக்சர்ல வெறும் 1%, ஜஸ்ட் 1% வெயிட்டை குறைச்சா போதும், அது தூக்கிட்டு போற பேலோட 2% அதிகப்படுத்த முடியும். இல்லனா அதோட ரேஞ்ச், அதாவது பயண தூரத்தை இன்னும் அதிகமாக்கலாம். ஆமாங்க, இங்க ஒவ்வொரு கிராமும் ரொம்ப முக்கியம்.
சரி, புவியீர்ப்புக்கு எதிரான இந்த போர்ல இருக்கிற சில நுணுக்கங்களை பார்ப்போம். இங்க இன்ஜினியர்ஸ் பயன்படுத்துற சில மெஷர்மெண்ட்ஸ் மெட்டீரியல்ஸை எப்படி செலக்ட் பண்ண உதவுதுன்னு நாம தெரிஞ்சுக்கலாம்.
இன்ஜினியர்ஸ் பயன்படுத்துறதுலயே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கு பேரு Specific Strength. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு பொருள் அதோட எடைக்கு ஏத்த மாதிரி எவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றது தான் இது. ஏரோஸ்பேஸ் மெட்டீரியல்ஸை விவரம் பண்றதுல இதுதான் A to Z. இப்ப இந்த சார்ட்டை பாருங்களேன். நம்ம வழக்கமா பயன்படுத்துற ஸ்டீல் கூட கம்பேர் பண்ணும்போது கார்பன் ஃபைபரோட Specific Strength எவ்வளவு அதிகமா இருக்குன்னு பாருங்க. இந்த ஒரு சூப்பர் குவாலிட்டி தான் கார்பன் ஃபைபரை ஒரு கேம் சேஞ்சரா மாத்துது. அதனால தான் வேகமான ஃபார்முலா 1 கார்கள்ல இருந்து லேட்டஸ்ட் விமானங்கள் வரைக்கும் எல்லாருமே கார்பன் ஃபைபரை விரும்புறாங்க.
சரி, அடுத்ததா நாம பார்க்க போறது உலோகங்களோட காலம். சொல்லப்போனா கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷமா ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியோட பேக் போனா இருந்ததே இவங்க தான். ஏன்னா அதுங்க ரொம்ப ரிலையபிள், அதோட குணங்களை நம்மளால சரியா கணிக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஆலாய், அதாவது கலப்பு லோகம்னா என்னன்னு சட்டுன்னு பாத்துருவோம். இது ஒன்னும் இல்ல, ஒரு பியோர் மெட்டல் கிடையாது. ரெண்டு இல்ல அதுக்கு மேல உலோகங்களை ஒன்னா கலந்து இன்னும் பெட்டரான ப்ராப்பர்ட்டிஸை கொண்டு வர்றது தான் ஆலாய்.
ஏரோஸ்பேஸ்ல பயன்படுத்துற மெட்டல் ஃபேமிலியோட முக்கியமான ஆட்கள் இவங்க தான். விமானத்தோட உடம்புக்கு, அதாவது ஏர்ஃப்ரேமுக்கு எடை கம்மியா இருக்கிற அலுமினியம், ரொம்ப சூடா இருக்கிற என்ஜின் பாகங்களுக்கு டைட்டானியம், டர்பைன் பிளேட்ஸ்க்கு சூப்பர் அலாய்ஸ், அப்புறம் லேண்டிங் கியருக்கு பயங்கர வலுவான ஸ்டீல். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்பெஷல் வேலை இருக்கு.
இங்க தான் என்ஜினியர்ஸ் ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டியிருக்கு. பாருங்க, அலுமினியம் எடை கம்மி, விலையும் கம்மி. ஆனா டைட்டேனியம் அதிக வெப்பத்தை தாங்கும், துருவும் பிடிக்காது. அதனால இதுதான் பெஸ்ட் மெட்டல் எதுவுமே கிடையாது. எந்த வேலைக்கு எது சரியா இருக்குமோ அதுதான் சரியான மெட்டல்.
ஆனா மெட்டல்ஸ்க்குன்னு சில லிமிடேஷன்ஸ் இருந்துச்சு. அதை விட எடை கம்மியா இன்னும் ஸ்ட்ராங்கா ஏதாச்சும் வேணும்னு ஒரு தேடல் உருவாச்சு. அந்த தேடல் தான் நம்மள ஒரு புது புரட்சிக்கே கூட்டிட்டு போச்சு. மெட்டல்ஸ்ல இருந்து நாம இப்போ கம்ப்ளீட்டா வேற ஒரு புது தலைமுறை மெட்டீரியல்ஸ்க்கு போறோம். அதுதான் காம்போசிட்ஸோட காலம். உதாரணத்துக்கு இந்த போயிங் 787 விமானத்தை பாருங்க. உங்களால நம்ப முடியுதா? இதோட மொத்த வெயிட்ல 50%, ஆமாங்க, சரி பாதி காம்போசிட்ஸால ஆனது. இப்போ இருக்கிற மாடர்ன் சமயத்துல காம்போசிட்ஸ் எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துதுங்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான எடுத்துக்காட்டு.
காம்போசிட்ஸோட சூப்பர் பவர் என்ன தெரியுமா? அதுங்க ஆன்ஐசோட்ரோபிக். அப்படின்னா அதாவது மெட்டல்ஸ் மாதிரி எல்லா டைரக்ஷன்லயும் ஒரே மாதிரி இல்லாம இதோட ஸ்ட்ரெங்க்த்தை நமக்கு வேணுங்கிற மாதிரி மாத்திக்கலாம். இப்போ ஒரு மரக்கட்டை எடுத்துக்கிட்டா அதோட இழ போற திசையில அது ரொம்ப வலுவா இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் கார்பன் இழைகளை நமக்கு எங்க ஸ்ட்ரெங்க் தேவையோ அந்த திசையில மட்டும் வச்சு மத்த இடங்கள்ல வேசாத்த குறைக்க முடியும். இதனால எடைய பயங்கரமா குறைக்கலாம்.
கார்பன் ஃபைபர் ஒரு புரட்சிகரமான மெட்டீரியல் தான். ஆனா அதுல சில சவால்களும் இருக்கு. அதனுடைய ஸ்ட்ரென்த்துக்கு ஈடு இணை இல்ல தான். ஆனா அதை உற்பத்தி பண்றதும் ரிப்பேர் பண்றதும் ரொம்பவே சிக்கலான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம வெளியில இருந்து பார்க்க தெரியாத உள்ளுக்குள்ள ஏற்படுற டேமேஜை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சரி, நம்ம அடுத்த கட்டத்துக்கு போலாம். ஏரோஸ்பேஸ்ல இருக்கிற ரொம்பவே கடுமையான சூழல்கள், அதாவது இன்ஜின்ல இருக்கிற நெருப்புல இருந்து விண்வெளி ஓடம் பூமிக்கு திரும்பும்போது ஏற்படுற வெப்பம் வரைக்கும் இதையெல்லாம் தாக்கு பிடிக்கிற ஸ்பெஷல் மெட்டீரியல்ஸ பத்தி இப்ப பார்க்கலாம். பூமிக்குள்ள திரும்ப நுழையும் போது ஏற்படுற அந்த பயங்கரமான சூட்டை தாங்க ரெண்டு முக்கியமான டெக்னிக்ஸ் இருக்கு. அப்போலோ மிஷன்ல பயன்படுத்தின அப்ளாட்டிவ் ஷீல்ட்ஸ் வெப்பத்தால தானே எரிஞ்சு ஆவியாகி அந்த சூட்டையும் தன்னோட சேர்த்து எடுத்துட்டு போயிடும். ஆனா ஸ்பேஸ் ஷட்டில்ல பயன்படுத்தின அந்த டைல்ஸ் இருக்குல்ல, அதுங்க வெப்பத்தை உள்ள விடாம அப்படியே திருப்பி விண்வெளிக்கே ரேடியேட் பண்ணிடும்.
இந்த ஸ்பேஸ் ஷட்டில் டைல்ஸ் பத்தி ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அதுல 94% காத்து தான். அதனால தான் அது ஒரு சூப்பரான ஹீட் இன்சுலேட்டரை வேலை செஞ்சது. சொல்லப்போனா அதோட நடுப்பகுதி செக்கச்சிவந்த நிறத்துல கொதிச்சிட்டு இருக்கும் போதே அதோட ஓரங்களை நம்ம கையால பிடிக்க முடியுமா? அந்த அளவுக்கு அது திறமையானது.
ஒரு ஜெட் என்ஜின்ல இருக்கிற டர்பைன் பிளேடை எப்படி பாதுகாக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஒரு மெல்லிய பெயிண்ட் மாதிரி ஒரு செராமிக் பூச்சை அந்த சூப்பர் அலாய் பிளேட் மேல பூசுவாங்க. இதுக்கு பேர் தான் தெர்மல் பேரியர் கோட்டிங், அதாவது டிபிசி. இந்த செராமிக் கோட்டிங் பயங்கரமான வெப்பத்துல இருந்து உள்ள இருக்கிற உலோகத்தை பாதுகாக்கும். இதனால என்ஜினை இன்னும் அதிக வெப்பத்துல இயக்க முடியும். அப்படின்னா அதிக ஃபியூல் எஃபிஷியன்சி, அதிக பவர் கிடைக்கும்.
கடைசியா நாம எதிர்காலத்தை கொஞ்சம் எட்டி பார்க்கலாம். இனிமே வரப்போற மெட்டீரியல்ஸ் சும்மா ஜடப்பொருளா இருக்காது. அதுங்க யோசிக்கும், சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி தன்னையே மாத்திக்கும், ஏன் தனக்குத்தானே சரி பண்ணிக்கிற திறமை கூட அதுக்கு இருக்கலாம்.
3D printing இல்லைன்னா ஆடிட்டிவ் மேனுஃபேக்சரிங் ஒரு பெரிய புரட்சியை கொண்டு வந்துட்டு இருக்கு. முன்னெல்லாம் பல சின்ன சின்ன பாகங்களை செஞ்சு ஒன்னா சேர்ப்பாங்க. ஆனா இப்போ சிக்கலான எடை குறைஞ்ச பாகங்களை கூட ஒரே பீஸா பிரிண்ட் பண்ண முடியுது. இதனால வெயிட் குறையுது. அது மட்டும் இல்லாம முன்னாடி செய்யவே முடியாதுன்னு நினைச்ச டிசைன்ஸ் எல்லாம் இப்போ சாத்தியமாகுது.
அடுத்த கட்ட கண்டுபிடிப்புகள்லாம் இன்னும் மிரட்டலா இருக்கு. கார்பன் நானோ டியூப்ஸ், கிராஃபின் மாதிரி நானோ பொருட்கள் வச்சு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வலுவான காம்போசிட்ஸை உருவாக்கலாம். அடுத்து ஸ்மார்ட் மெட்டீரியல்ஸ், அதாவது விமானத்தோட இறக்கைகள் அதுக்கு தேவைப்படுற மாதிரி தானாவே வடிவத்தை மாத்திக்கும். அப்புறம் செல்ஃப் ஹீலிங் மெட்டீரியல்ஸ், அதாவது ஏதாவது விரிசல் ஏற்பட்டா அதுவே தானா சரி பண்ணிக்கும். இதெல்லாம் சீக்கிரமே நிஜமாகலாம்.
அப்போ ஒரு நாள் நம்ம விமானங்களும் விண்கலங்களும் வெறும் மெஷினா இல்லாம ஒரு உயிருள்ள ஒரு விஷயம் மாதிரி அதுக்கு ஏற்படுற காயங்களை அதுவே சரி செஞ்சுக்குமா? நிச்சயமா. எதிர்காலம் என்ன கொண்டு வரப்போகுதுன்னு நினைச்சு பார்த்தாலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?